தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் பதிமூணு. அவ்தோத்தியா நிக்கித்திஷ்னா கூக்ஷினா வசித்து வந்த மாஸ்கோ பாணியில் அமைந்த சிறு பிரபுவம்ச வீடு நகரின் எரிந்து புதுக்கி கட்டப்பட்ட ஒரு வீதியில் இருந்தது. நமது குபேர்னிய நகரங்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தீ விபத்துக்கு உள்ளாகி எரிந்து விடுகின்றன என்பது தெரிந்ததே. வாயிற்கதவருகே கோணலாக அடிக்கப்பட்ட பெயர் பட்டயத்துக்கு மேலே மணியின் கைப்பிடி தெரிந்தது. மூடு தொப்பி அணிந்த ஒரு மாது முகப்பறையில் அவர்களை எதிர்கொண்டாள். அவள் பணிப்பெண்ணா பொழுதுபோக்கு தோழியா என்று தோற்றத்தை கொண்டு இனங்காண முடியவில்லை. இவையெல்லாம் எஜமானியின் முற்போக்குக்கு துலக்கமான ஆடை அடையாளங்களாக விளங்கின. அவ்தோத்தியா நிக்கித்திஷ்னா வீட்டில் இருக்கிறாளா என்று கேட்டான் சித்னிகாவ். யாரது? நீங்களா விக்டர்? உள்ளே வாருங்கள் என்ற மெல்லிய குரல் பக்கத்து அறையிலிருந்து கேட்டது. மூடு தொப்பிக்காரி அக்கணமே மறைந்துவிட்டாள். சித்னிகாவ் இராணுவ கோட்டை அலட்சியமாக கழட்டிவிட்டு, நான் தனியாக வரவில்லை என்று கூறி அர்காதியையும் பசாராவையும் சட்டென நோக்கினான். இராணுவ கோட்டுக்கு அடியே அவன் நீள் இடை கோட்டோ சாக் கோட்டோ ஏதுவோ அணிந்திருந்தான். எல்லாம் ஒன்றுதான், உள்ளே வாருங்கள் என்று பிரெஞ்சு மொழியில் கூறியது குரல். இளைஞர்கள் உள்ளே போனார்கள். அவர்கள் புகுந்தது விருந்து அறையை விட அலுவல் அறையை அதிகமாக ஒத்திருந்தது. காகிதங்களும் கடிதங்களும் பெரும்பகுதி சுற்றுத்தாள் பிரிக்கப்படாத பருத்த ருஷ்ய சஞ்சிகை இதழ்களும் புழுதி படிந்த மேஜைகள் மேல் இறைந்து கிடந்தன. சிதறிய சிகரெட்டு துணுக்குகள் எங்கும் வெள்ளை கரைகளாக தென்பட்டன. தோல் நீள் சோபாவில் பாதி படுத்த நிலையில் சாய்ந்திருந்தாள் ஒரு மாது. அவள் இன்னும் யுவதி. அவளுடைய வெளிர் முடி சற்று கலைந்திருந்தது. அவ்வளவாக பாங்கற்ற பட்டு உடையும் குட்டை கைகளில் பருத்த கங்கணங்களும் லேஸ் தலைக்குட்டையும் அணிந்திருந்தாள். அவள் சோபாவிலிருந்து எழுந்து மஞ்சள் பாரித்த எர்மைன் மென்மயிர் தோல் வைத்து தைத்த வெல்வெட் மேல்கோட்டை அசட்டையாக தோள்கள் மேல் போட்டுக்கொண்டாள்.
வணக்கம் விக்டர் என்று சோம்பலுடன் கூறி சித்னிகாவுடன் கை குலுக்கினாள். அவன் பசாராவின் தோரணையை பின்பற்றி பசாராவ் கிர்சனாவ் என்று சுருக்கமாக அறிமுகப்படுத்தினான். நல்வரவு என்று மொழிந்து வட்ட விழிகளை பசாராவ் மீது நாட்டினாள் குக்ஷினா. மேலே தூக்கிய சின்னஞ்சிறு மூக்கு அந்த விழிகளின் நடுவே அனாதை போல சிவந்து தோன்றியது. உங்களை நான் அறிவேன் என்று கூறி பசாராவுடன் கை குலுக்கினாள் அவள். பசாராவ் முகம் சுளித்தான். காழ்ப்புகளிலிருந்து விடுபட்ட அந்த அழகற்ற மாதின் உருவத்தில் விகாரமானது என்று எதுவுமில்லை. ஆனால் அவளது முகத்தோற்றம் பார்ப்பவர்களுக்கு மகிழ்வற்ற உணர்வை ஏற்படுத்தியது. உனக்கென்ன பசிக்கிறதா? அல்லது நீ அலுத்து போனாயா? அல்லது கூச்சப்படுகிறாயோ? ஏன் இப்படி துவண்டு போகிறாய் என்று அவளிடம் கேட்க வேண்டும் போல இருந்தது. சித்னிகாவினது போலவே அவளது உள்ளத்தையும் சதா எதுவோ அரித்து கொண்டிருந்தது. அவள் மிகவும் சரளமாக அதே சமயம் அசட்டு பிசட்டென்று பேசினாள், நடந்தாள். தான் நல்ல மனம் உள்ளவள், எளிமையானவள் என்று அவள் எண்ணியதாக புலப்பட்டது. ஆனால் அவள் என்ன செய்தாலும் அந்த காரியத்தை தான் அவள் செய்யவே விரும்பவில்லை என்று பார்ப்பவர்களுக்கு தோன்றியது. எல்லாவற்றையுமே அவள் குழந்தைகள் சொல்வது போல வேண்டுமென்று, அதாவது சகஜமாகவும் இயல்பாகவும் இன்றி செயற்கையாக செய்வது போலப்பட்டது. ஆமாம், நான் உங்களை அறிவேன் பசாராவ் என்று திரும்ப சொன்னாள் அவள். அநேக பிராந்திய மாஸ்கோ சீமாட்டிகள் போன்ற ஆண்களை முதல் நாள் பழக்கத்திலிருந்தே குலப்பெயரை சொல்லி அழைக்கும் வழக்கம் அவளுக்கு ஏற்பட்டிருந்தது. சுருட்டு புகைக்கிறீர்களா? இதற்குள் சித்னிகவ் சாய்வு நாற்காலியில் விழுந்து கால்களை மேலே உயர்த்தி கொண்டு சாய்ந்து கிடந்தான். சுருட்டு அதன் வேளையில் புகைப்போம். முதலில் எங்களுக்கு காலை ஆகாரத்துக்கு வகை செய்யுங்கள். எங்களுக்கு பயங்கர பசி. கையோடு ஒரு புட்டி ஷாம்பேன் கொண்டு வர சொல்லுங்கள் என்றான் அவன். சொகுசுக்கார பிள்ளை என்று கூறி வாய்விட்டு சிரித்தாள் குக்ஷினா. சிரித்தபோது அவளுடைய மேல் ஈறு பற்களுக்கு மேல் தெரிந்தது. இவர் சொகுசுக்காரர் தானே பசாரா? வாழ்க்கை வசதிகளை நான் விரும்புகிறேன். நான் முற்போக்கலனாய் இருப்பதற்கு இது தடையாக இல்லை என்று படாடோபமாய் கூறினான் சித்னிகா.
இல்லை, தடையாகத்தான் இருக்கிறது, தடையாகத்தான் இருக்கிறது என்று மறுத்தாள் குக்ஷினா. ஆனால் காலை ஆகாரமும் ஷாம்பேனும் கொண்டு வர சொல்லி பணிப்பெண்ணுக்கு உத்தரவிட்டாள். பின்பு பசாராவ் பக்கம் திரும்பி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? என் கருத்தையே நீங்களும் கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன் என்றார். ம்ஹும், இல்லை. இறைச்சி துண்டு ரொட்டி துண்டை விட மேல், ரசாயன நோக்கில் பார்த்தாலும் கூட என்றான் பசாராவ். நீங்கள் ரசாயனம் பயில்கிறீர்களா? இதில் எனக்கு ஒரே மோகம். நான் ஒரு பிசின் கூட தயாரித்திருக்கிறேன். பிசினா? நீங்களா? ஆமாம், நான் தான். எதற்காக தெரியுமா? பொம்மைகள் செய்வதற்காக, அவற்றின் தலைகள் உடையாமல் இருப்பதற்காக. நானும் காரியக்காரியாயிற்றே. ஆனால் இன்னும் இது முழுவதுமாக தயாராகவில்லை. லிபிகை இன்னும் படிக்க வேண்டும். ஆமாம், மஸ்கோஸ்கியே வேதோ மஸ்தி செய்தித்தாள்களில் கிஸ்லியாகோவின் மாதர் உழைப்பு பற்றிய கட்டுரையை படித்தீர்களோ? தயவு செய்து படிங்கள். மாதர் பிரச்சனையில் உங்களுக்கு அக்கறை உண்டு என்றால் படிக்கலாம் அல்லவா? பள்ளிக்கூடங்களிலும் தான். உங்கள் நண்பர் என்ன செய்கிறார்? அவர் பெயர் என்ன? திருமதி குக்ஷினா தன் கேள்விகளை ஒன்றன் பின் ஒன்றாக பதிலுக்காக காத்திராமலே கொஞ்சலான அலட்சியத்துடன் உதிர்த்தாள். செல்ல குழந்தைகள் தங்கள் செவிலிகளுடன் இப்படித்தான் பேசும். என் பெயர் அர்காதி நிக்கலாய் கெர்சனாவ். நான் ஒரு வேலையும் செய்யவில்லை என்றான் அர்காதி. குக்ஷினா கலகலவென நகைத்தாள். இது ரொம்ப அருமை. என்ன, நீங்கள் புகைப்பிடிப்பதில்லையா விக்டர்? எனக்கு உங்க மேல கோபம் தெரியுமா? எதற்காக? நீங்கள் சார்ஜ் சாண்டை மறுபடி புகழ தொடங்கியிருக்கிறார்களாமே. பின்தங்கிய பெண் பிள்ளைகள் அவள், வேறு ஒன்றும் இல்லை. அவளை எமர்சானுடன் எப்படி ஒப்பிட முடியும்? போதான முறை பற்றியோ உடலியல் பற்றியோ வேறு எதையானும் பற்றியோ அவளிடம் எவ்வித கருத்துகளுக்கும் இல்லையே. முளை கருவியல் பற்றி அவள் கேள்விப்பட்டது கூட இருக்க மாட்டாள். ஒன்று உறுதியாக சொல்வேன், நம் காலத்தில் இது இல்லாமல் எப்படி முடியும்? குக்ஷினா கைகளை கூட விரித்தாள். ஆக இந்த விஷயம் பற்றி ஹெலிசேவிச் எவ்வளவு ஆச்சரியப்படும்படி கட்டுரை எழுதியிருக்கிறார் தெரியுமா? அவர் மேதை வாய்ந்த கனவான். குக்ஷினா மனிதர் என்பதற்கு பதில் கணவான் என்ற சொல்லையே எப்பொழுதும் பயன்படுத்தினாள்.
பசாராவ், இப்படி என் பக்கத்தில் உட்காருங்கள் சோஃபாவில். உங்களுக்கு ஒரு வேளை தெரிந்திருக்காது. உங்களிடம் மிகவும் பயப்படுகிறேன். இது ஏன் தெரிந்து கொள்ளலாமா? நீங்கள் அபாயமான கனவான், கடுமையான விமர்சகர். அடக்கடவுளே, எவ்வளவு ஸ்தெப்பிவெளி நில சொந்தக்காரி போல அல்லவா நான் பேசுகிறேன். எனக்கே சிரிப்பாக இருக்கிறது. ஆனால் ஒன்று, நான் உண்மையாகவே நில சொந்தக்காரி. சொத்தை நானே நிர்வகிக்கிறேன். என் மணியக்காரன் இருக்கிறானே, விசித்திர பிரகிருதி, அசல் கூப்பரின் பாத்ஃபைண்டர் தான். அவனிடம் அப்படி ஒரு வெகுளித்தனம். நான் இங்கேயே நிலையாக குடி வந்து விட்டேன். சகிக்க முடியாத நகரம் இது இல்லையா? ஆனால் என்ன செய்வது? நகரம் எல்லா நகரங்களையும் போன்றதுதான் என்று ஏனோ தானோ என கூறினான் பசாராவ். எல்லாம் ஒரே அற்ப அக்கறைகள், அதுதான் கோரம். முன்பெல்லாம் குளிர்காலத்தில் நான் மாஸ்கோவில் வசிப்பேன். இப்பொழுது அங்கே வசிக்கிறார் என் கணவர் பெருந்தகை திருவாளர் குக்ஷின். தவிர மாஸ்கோவும் தான் இப்பொழுது என்னவோ எனக்கு தெரியாது, முன்பு போல இல்லை. வெளிநாடு போகலாம் என்று திட்டமிட்டிருக்கிறேன். போன ஆண்டு அநேகமாய் தயாராகிவிட்டேன். பாரிஸுக்கு தானே என்று கேட்டான் பசாராவ். பாரிஸுக்கும் ஹைடல்பர்க்குக்கும். ஹைடல்பர்க்குக்கு எதற்கு? நல்ல கேள்வி கேட்டீர்கள். புன்சேன் அங்கேதானே இருக்கிறார். இதற்கு என்ன பதில் சொல்வது என்று பசாராவுக்கு தெரியவில்லை. திருவாளர் சப்போஷ்னிகாவ், அவரை உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அட, அவர்தான் என்கிறேன். திருவாளர் சப்போல்ட்னிகாவ் லித்தியா ஹஸ்தாத்தவா வீட்டுக்கு எப்பொழுதும் வருவாரே அவரு. எனக்கு அவளையும் தெரியாது. சரி, கிடக்கிறது விடுங்க. அவர் என் கூட வருவதாக கிளம்பினார். கடவுள் அருள்தான். நான் கட்டற்றவள், எனக்கு குழந்தைகள் இல்லை. அட, நான் என்ன சொன்னேன்? கடவுள் அருள்தானாவா? ஆனால் எல்லாம் ஒன்றுதான். குக்ஷினா புகையிலை கரையேறிய பழுப்பாகியிருந்த விரல்களால் ஒரு சிகரெட்டு சுருட்டினாள். நாக்கால் அதை ஒட்ட வைத்தாள். பின்பு உறிஞ்சி புகைக்கத் தொடங்கினாள். பணிப்பெண் ட்ரேவுடன் உள்ளே வந்தாள். இதோ காலை ஆகாரமும் வந்துவிட்டது. கொஞ்சம் சாப்பிடுகிறீர்களா விக்டர்? புட்டியை திறவுங்கள், இது உங்கள் வேலை. என் வேலை என் வேலைதான் என்று முணுமுணுத்துவிட்டு மறுபடி கீச்சு குரலில் சிரித்தான் சித்னிகாவ்.
இந்த ஊரில் அழகான பெண்கள் இருக்கிறார்களா என்று மூன்றாவது கிளாஸை பருகிவிட்டு கேட்டான் பசாராவ். இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் எல்லோருமே வெறுமையானவர்கள். என் தோழி அதின்ஸ்தோ எடுத்துக்கொள்வோமே, அழகிதான், ஆனால் பாவம் அவளுக்கு ஏதோ ஒரு மாதிரி பெயர். அட, இது கூட பரவாயில்ல, ஆனால் அவளிடம் நோக்குகளில் சுதந்திரமோ விசாலமோ எதுவுமே கிடையாது. வளர்ப்பு முறை முழுவதுமே மாற்றியாக வேண்டும். நான் இதை பற்றி ஏற்கனவே சிந்தித்திருக்கிறேன். நம் பெண்கள் படு மோசமாக பயிற்றி வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களை இகழ்ந்து அருவருக்க வேண்டும். நான் அவர்களை அருவருக்கிறேன் முழுமையாக, ஒரேடியாக. இகழ்ந்து அருவருக்கும் வாய்ப்பும் தன் இகழ்ச்சியை வெளியிடும் வாய்ப்பும் கிடைத்தால் சித்னிகாவுக்கு ஒரே மகிழ்ச்சி. சிறப்பாக பெண்களை அவன் தாக்குவான். சில மாதங்கள் கழிந்ததும் தன் மனைவி முன் அவள் துர்தேல யோசோவா சிற்றரசியாக பிறந்தவள் என்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே மண்டியிட்டு வணங்கப் போகிறோம் என்பதே அவனுக்கு தெரியாது. அவர்களில் ஒருத்தியால் கூட நம் உரையாடலை புரிந்து கொள்ள முடியாது. ஆழ்ந்த போக்குள்ள ஆடவர்களான நாம் சர்ச்சை செய்ய தகுதி உள்ளவள் அவர்களில் ஒருத்தி கூட இல்லை. அட, நம் உரையாடலை புரிந்து கொள்வது அவர்களுக்கு தேவையே இல்லை என்றான் பசாராவ். நீங்கள் யாரை சொல்லுகிறீர்கள் என்று குறுக்கிட்டாள் குக்ஷினா. அழகான பெண்களை. என்ன? அப்படியானால் புருதோனின் கருத்தை நீங்கள் ஏற்கிறீர்களா என்ன? பசாராவ் ஆணவம் தோன்ற நிமிர்ந்தான். நான் எவருடைய கருத்தையும் ஏற்கவில்லை. எனக்கு சொந்த கருத்துக்கள் உண்டு. பிராமண புருஷர்கள் ஒழிக என்று கத்தினான் சித்னிகாவ். நான் அடிவருடிய மனிதன் முன்னிலையில் கடுமையாக கருத்தை வெளியிட வாய்ப்பு கிடைத்ததில் அவனுக்கு பெருத்த மகிழ்வு உண்டாயிற்று. ஆனால் மெக்காலேயே என்று ஆரம்பித்தாள் குக்ஷினா. மெக்கேலே ஒழிக, இந்த பெண் பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுகிறீர்கள் நீங்கள் என்று முழங்கினான் சித்னிகாவ். பெண் பிள்ளைகளுக்காக அல்ல, மாதர்களின் உரிமைகளுக்கு கடைசி துளி ரத்தம் சிந்தி இவற்றை காப்பதாக நான் சபதம் செய்திருக்கிறேன். ஒழிக என்று கத்திய சித்னிகாவ் சட்டென்று நிறுத்தினான். அவற்றை நான் மறுக்கவில்லை என்றான். இல்லை, நான் தான் பார்க்கிறேனே, நீங்கள் ஸ்லாவியா மரபுவாதி. நான் ஸ்லாவியா மரபுவாதி அல்ல. ஆனால் சந்தேகமில்லாமல் இல்லை, இல்லை, இல்லை. நீங்கள் ஸ்லாவியா மரபுவாதி. தமஸ்ரோய் கருத்துக்களை பின்பற்றுபவர் நீங்கள். உங்கள் கையில் சவுக்கை கொடுத்தால் நன்றாய் இருக்கும். சவுக்கு நல்ல விஷயந்தான். ஆனால் நாங்கள் கடைசி துளி வரை குடித்து தீர்த்துவிட்டோமே என்று கூறினான் பசாராவ். என்ன என்றாள் குக்ஷினா. ஷாம்பெயினை, மரியாதைக்குரிய குக்ஷினா, ஷாம்பெயினை, உங்கள் குருதியே அல்ல. பெண்களை யாராவது தாக்கினால் என்னால் கேட்டுக்கொண்டிருக்க முடியாது என்று பேச்சை தொடர்ந்தாள் குக்ஷினா. இது பயங்கரம், கோரம். அவர்களை தாக்குவதற்கு பதிலாக மிஷ்லே எழுதியுள்ள காதலை பற்றி என்னும் நூலை படியுங்கள். அற்புதம். கனவான்களே, காதலை பற்றி பேசுவோம் என்று சோஃபாவின் கசங்கிய தலையணை மீது கையை ஆயாசத்துடன் போட்டாள் குக்ஷினா. திடீரென மௌனம் குடிக்கொண்டது. இல்லை, காதலை பற்றி பேசுவானேன்? நீங்கள் சற்று முன் அதின்சோவை பற்றி குறிப்பிட்டீர்கள். அவள் பெயர் அதுதானே? யார் அந்த சீமாட்டி? அருமையானவள், அற்புதமான பெண். நான் உங்களுக்கு அவளை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அறிவு கூர்மை உள்ளவள், பணக்காரி, விதவை. வருத்தம் ஒன்றுதான், அவள் இன்னும் போதிய வளர்ச்சி பெறவில்லை. நம் கூக்ஷினாவோடு நெருங்கி பழக வேண்டும் அவள். உங்கள் உடல் நலத்துக்காக பருகுகிறேன். ஹவுதோத்தியா, கிண்ணங்களை மோதிக்கொள்வோம். எட்டோஸ் எட்டோஸ் எட் டின் டின் டின். விக்டர், நீங்கள் ரொம்ப குறும்புக்காரர். காலை சாப்பாடு நெடுநேரம் நீடித்தது. முதல் ஷாம்பேன் புட்டியை தொடர்ந்து இரண்டாவது புட்டி வந்தது. பின்பு மூன்றாவதும் நாலாவதும் வந்தன. குக்ஷினா வாய் ஓயாமல் பேசிக்கொண்டு போனாள். சித்னிகாவ் அவளுக்கு ஒத்துப்பாடினான். மனம் என்பது என்ன? மூடப்பழக்கமா அல்லது குற்றமா? மக்கள் எப்படி பிறக்கிறார்கள்? தனியாளவா? தனித்தன்மை என்பது என்ன? உண்மையில் உண்மை என்றால் என்ன? இந்த விஷயங்களை பற்றி நிறைய பேசினார்கள். கட கடைசியில் குக்ஷினா குடித்த சாராயத்தின் விளைவாக ஒரேடியாக சிவப்பேறி போய் சுருதி சேராத பியானோ கட்டைகளை தட்டை நகங்களால் அடித்தவாறு கரகரத்த குரலில் பாடத் தொடங்கும் அளவுக்கு விஷயம் முற்றிவிட்டது. அவள் முதலில் ஜிப்சிப் பாட்டுகள் பாடினாள். அப்புறம் செய்மூர் ஷிப் இயற்றிய தூக்கத்தில் ஆழ்ந்த கிரானடா என்ற பாட்டை பாடினாள். உன் இதழ்களும் என்னவையும் ஒன்று கலந்ததென முத்தத்திலே என்ற வரிகள் பாடப்பட்ட போது சித்னிகவ் தலையில் லெஞ்சியை சுற்றி கொண்டு சிலையாக நின்ற காதலனாக நடித்தான். முடிவில் அர்காதிக்கு சகிக்கவில்லை. கனவான்களே, இது பைத்தியக்கார விடுதி போல இருக்கிறது என்று உரக்க சொன்னான். பசாரவ் உரையாடலின் நடுநடுவே எப்போதாவது கேலி பேச்சு பேசுவதுடன் நின்று கொண்டான். அவன் ஷாம்பேன் பருகுவதில் அதிகமாக ஈடுபட்டிருந்தான். இப்பொழுது அவன் உரக்க கொட்டாவி விட்டுவிட்டு வீட்டுக்காரியிடம் சொல்லிக் கொள்ளாமலே அர்காதியுடன் வெளியேறினான். சித்னிகவ் துள்ளி எழுந்து அவர்களை தொடர்ந்தான். அடிமைத்தனத்துடன் குழைந்தவாறு அவர்களுக்கு இடப்புறமும் வலப்புறமுமாக ஓடிக்கொண்டே, என்ன ம் என்ன நான் தான் சொன்னேனே அருமையான பேர்வழி என்று. இந்த மாதிரி பெண்கள் நிறைய இருந்தால் நமக்கு நல்லது. தன் வகையில் இவள் உயர்ந்த ஒழுக்க நெறி கொண்ட பிறவி என்றான். உன் தகப்பனாரின் இந்த நிலையும் ஒழுக்க நெறி கொண்டதுதானோ என்று வழியில் இருந்த சாராயக்கடை ஒன்றை விரலால் சுட்டி காட்டி வினவினான் பசாராவ். சித்னிகவ் மறுபடி கீச் குரலில் வாய்விட்டு சிரித்தான். தனது பிறப்பில் அவனுக்கு நிரம்ப வெட்கம். பசாராவ் தன்னை திடீரென்று ஒருமையில் குறித்ததை புகழ்ச்சியாக எடுத்துக்கொள்வதா அல்லது அதற்காக ரோசப்படுவதா என்று அவனுக்கு விளங்கவில்லை. அத்தியாயம் பதிமூணு முடிந்தது.